அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய துவாக்கள், நம்மளுடைய தேவைகள், நம்மளுடைய ஹாஜத்துக்கள் அனைத்தும் நிறைவேற, நம்ம சகல விதமான எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும் சரி, அந்த தேவைகள் அனைத்தும் நிறைவேற ரொம்ப இலகுவான ரொம்ப நுட்பமான நேரத்தில் செய்யக்கூடிய சிறந்த ஒரு அமல் இன்ஷா அல்லாஹ். நான் பர்சனலாக சொல்லணும்னா, நான் ஓதி அனுபவபூர்வமாக பலன் கண்டது, பிறரும் ஓதி அவங்களும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, இதை நான் ஓதி இதை கொண்டு எனக்கு இந்த தேவை நிறைவேறிச்சு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு அவங்களும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நானும் இதை பர்சனலாக எனக்கு ரொம்ப உடனே வேணும், எனக்கு இந்த காரியம் எனக்கு அப்படிங்கும் போது அந்த காரியத்துக்காக நான் நியத்து வச்சு இந்த ஒரு அமலை நான் செஞ்சுருக்கேன். எனக்கு இதை நான் ஓதி முடிக்கிறதுக்குள்ளேயே எனக்கு இது நல்ல செய்தி ஏற்பட்டுச்சு. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே நம்ம அல்லாஹ்விடம் துவா கேட்கும் பொழுது நம்ம செஞ்ச பாவத்திற்காகவும் பாவ மன்னிப்பு கேட்கணும். மனம் வருந்தி இனிமே அந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு நம்ம மனசுக்குள்ளே நமக்கு ஒரு உறுதி எடுத்து நம்ம அந்த பாவத்திற்கு அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கணும். நாம் கேட்கக்கூடிய பாவ மன்னிப்பு அல்லாஹ் ஏற்றுக்கிட்டாலே நமக்கு அவனுடைய கருணை பார்வை நம்ம மேலே விழும். அதை கொண்டு அல்லாஹ் தாலா நம்மளுடைய வாழ்க்கையை நல்ல விதமாக மாற்றுவான் இன்ஷா அல்லாஹ். பொதுவாக எப்போவுமே சரி, நம்ம வெறும் துவா மட்டும் இல்லாமல் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கணும், அவனை போற்றி புகழணும். அதுக்கு பிறகு தான் நம்ம என்ன தேவையோ அதை அல்லாஹ்விடம் கேட்கணும். அதிக அதிகமாக நம்ம வாழ்க்கையில் இஸ்திக்ஃபார் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இஸ்திக்ஃபார் செய்ய செய்ய நம்ம செய்கிற பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்படுது. அப்போ நமக்கு பாவமே இருக்காது, நம்ம செஞ்ச நன்மைகள் தான் நமக்கு அதிகமாக இருக்கும். நாளை மறுமையில் அது நமக்கு ரொம்பவும் பெனிஃபிட்டாக இருக்கும். பாவங்கள் மன்னிக்கப்பட்டுட்டாலே அனைத்தும் நம்ம வாழ்க்கையில் இம்மையிலையும் வாழ்க்கையிலையும் சரி மறுமை வாழ்க்கையிலையும் சரி அனைத்தும் இலகுவாக மாறும் இன்ஷா அல்லாஹ். அதிக அதிகமாக நீங்கள் உங்களால் எவ்வளோத்துக்கு எவ்வளோ அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்க முடியுதோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ கேளுங்க. பாவ மன்னிப்பு கேட்குறனால பாவங்களும் மன்னிக்கப்படுது, நம்மளுடைய தேவைகளும் நிறைவேற்றப்படுது. ரெண்டு பெனிஃபிட்டும் இருக்குது. பாவங்கள் மட்டும் மன்னிக்கப்படுறதில்லை, நம்மளோட சேர்த்து நம்மளோட ஹாஜத்துகளும் நிறைவேற்றக்கூடியது. அப்படிப்பட்ட சிறந்த பாவ மன்னிப்பு தான் நம்ம எப்போவுமே வளமையாக கேட்டுக்கிட்டே வரணும். அஸ்தோஃபிருல்லா அஸ்தோஃபிருல்லா அஸ்தோஃபிருல்லா, என் பாவத்தை மன்னிடா அல்லாஹ், என் பாவத்தை மன்னிச்சிரு, என் பாவத்தை மன்னிச்சிரு அப்படின்னு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு நம்ம அதிகம் கேட்டுக்கிட்டே இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இப்போ இந்த ஒரு அமல் என்ன அப்படின்னா, 10 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் 1000 முறை அப்படின்ட்டு 10 நாள் ஓதுனா 10,000 முறை. எந்த தேவைக்காக ஓதுறீங்களோ அந்த தேவையை மனசில் நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு இந்த தேவைக்காக ஓதுற, இதனுடைய பலனை எனக்கு கொடு, நான் உன்னை நம்பி நான் ஓதுறேன், எனக்கு இந்த பலனை ஏற்றுக்கோ, என் தேவையை ஏற்றுக்கோ, எனக்கு இதை நிறைவேற்றி கொடு, நான் இந்த தேவையை எதனால் கேட்குறேன் அந்த ரீசனையும் அல்லாஹ்விடம் சொல்லுங்கள். ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு அந்த தேவையை நிறைவேற்றி கொடுன்னு அல்லாஹ்விடம் கேட்டு நியத்து வச்சு நீங்கள் ஓத ஆரம்பிங்க. அஸ்தோஃபிருல்லா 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 அப்படின்னு நீங்கள் 1000 முறை, ஒரு நாளைக்கு 1000 முறை அப்படின்னு 10 நாள் தொடர்ந்து எப்படிப்பட்ட சிரமம் வந்தாலும் சரி, ஒரு நாள் கூட விடாமல் ஓதணும். சேர்த்து வச்சு மறுநாள் ஓதுறேன், இல்லை எக்ஸ்ட்ராவாக வேணா ஓதுறேன் அப்படின்லாம் ஓதக்கூடாது. தொடர்ந்து 1000 1000னு 10 நாள் 10,000 முறை ஓதணும். எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் ஓதலாம். உங்களுக்கு தொழுகைக்கு பின்னாடி ஓதுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரே அமர்வுலேயே நான் 1000த்தையும் ஒரு நாளில் ஓதிக்கிறேன் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை நான் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி ஓதுறேன், இல்லை நான் ஃப்ரீயாக இருக்கிற நேரம் ஓதுறேன் அப்படின்னு நினச்சாலும் சரி, அது உங்களோட விருப்பம் தான். ஆனால் அன்றைக்கி நைட்டுக்குள்ளே நீங்கள் ஓதி முடிச்சிருக்கணும் 1000 முறை. அந்த கணக்கில் நீங்கள் தொடர்ந்து 10 நாள் நீங்கள் ஓதி அல்லாஹோட முறையிட்டீங்கன்னா, நீங்கள் ஓதி முடிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு சொல்லணும்னா, எனக்கு நான் ஓதி முடிக்கிறதுக்குள்ளேயே எனக்கு ஒரு 5-6 நாள் ஆனதுமே எனக்கு வந்து என்ன தேவைக்காக நான் ஓதணும்னு அந்த தேவை எனக்கு நடந்துச்சு. இருந்தாலும் நான் தொடர்ந்து நான் 10 நாள் ஓதுறேன்னு நியத்து வச்சனால அந்த 10 நாளையும் நான் கம்ப்ளீட் பண்ணேன். நான் அந்த தேவை நடக்க ஆரம்பிச்சு எனக்கு கரெக்டாக நான் ஓதி முடிக்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு முடிஞ்சிருச்சு. நான் முழு நம்பிக்கையோடு தான் உங்களுக்கு நான் அனுபவபூர்வமாக நான் பலன் கண்ட ஒரு அமலை தான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட தேவை அந்த நீங்கள் ஓதி முடிக்கிறதுக்குள்ளேயே நடக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஓதி முடிச்சதுமே நடக்கும். ஆனால் கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான். உங்களுடைய எண்ணம் நல்ல விதமான எண்ணமாக, உங்களுடைய ஹாஜத்து நல்ல விதமான ஹாஜத்தாக இருந்துச்சு, ஹலாலான ஹாஜத்தாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான். நம்பிக்கையோட நீங்கள் ஓதி பாருங்கள். அஸ்தோஃபிருல்லா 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 அப்படின்னு தொடர்ந்து நீங்கள் 1000 முறை 10 நாட்கள் ஓதி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எப்படிப்பட்ட தேவையாக இருந்தாலும் சரி, உடலுக்காக இருந்தாலும் சரி, இல்லை குடும்பத்துக்காக இருந்தாலும் சரி, வருமானத்துக்காக இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளைங்களோட கல்யாணத்துக்காக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம், உங்களோட பிள்ளைகளுடைய படிப்புக்காக இருந்தாலும் சரி, உங்களுடைய கணவருக்காக இருந்தாலும் சரி, அவருடைய வருமானம் நல்ல விதமாக ஆகணும் அப்படின்னாலும் சரி, அவருக்கு நீண்ட ஆயுள் வேணும் அப்படின்னாலும் சரி, சாலிகான பிள்ளைக்காக வேணும் அப்படின்னாலும் சரி, திருமண தடை இருந்தாலும் சரி, இல்லை திருமணம் ஆயிடுச்சு எனக்கு பிள்ளை இல்லை அப்படின்னு நினச்சாலும் சரி, அந்த பிள்ளை சாலிகான பிள்ளையா இல்லை, ரொம்ப சொல் பேச்சு கேட்காத பிள்ளையா இருக்கு அப்படின்னாலும் சரி, எப்படிப்பட்ட சிரமமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வை நம்பி நீங்கள் ஓதி பாருங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா விரைவிலேயே உங்களுடைய ஹாஜத்தை அனைத்தையும் நிறைவேற்றி தருவான். இது நான் பொய்யா சொல்லலை, அனுபவபூர்வமாக பலன் கண்டது. நீங்கள் கண்டிப்பாக ஓதி பாருங்கள். உங்களுடைய தேவைக்கு உடனடியான பெஸ்ட்டு ரிசல்ட் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.